Sir, Parthiban sir. Sir, Parthiban sir. Sir, look sir, look sir.
சார் கொஞ்சம் உள்ள போலாம். சார் சார் கொஞ்சம் சார் கொஞ்சம் உள்ள போலாம். Okay okay sir.
ஒரே நிமிஷம் சார், எங்க எங்க அப்படியே பாருங்க.
உள்ள.
ஓகே சார்.
சார் இங்கே தான் சார்.
சார் போஸ் போஸ் சார். சார் ஆ ஆ, இப்படியே அப்படியே இங்க இங்க பாருங்க சார். சார் இங்க சார். ஆ ஓகே. அண்ணா ஸ்ரீதர் அண்ணா, அண்ணா இப்படி வந்துருங்க. இல்ல ஆ ஓகே.
தாடி தெரியுது பாருங்க.
ஆ ஓகே
நீங்க எல்லாம்
ஓகேண்ணே.
ஓகே.
சார் அப்படியே கொஞ்சம்
முடிட்டோம், முடிச்சோன்னே திரும்ப.
அண்ணன் வந்து ஆர்டிஸ்ட்.
ஆமா ஆமா.
அண்ணன் வந்து ஃபுல்லா லைன் ஃபுல்லா
இப்படி இருந்து வரைஞ்சிருக்கோம்.
அண்ணா அப்படியே அப்படியே
சார் அப்படியே பெயிண்ட் பண்ற மாதிரி வரும்.
அண்ணா அண்ணா லுக்குண்ணா லுக்குண்ணா லுக்குண்ணா.
லுக் சொல்லுங்க, லுக் சொல்லுங்க.
அண்ணா, இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க. அங்க ஆ, அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே பாருங்க. ஆ, இங்க பாருங்க சார், அப்படியே இங்க சார், இங்க இங்க. அப்படியே நில்லுங்க. ஆ
ஓகே,
கார்த்தினா கொஞ்சம் டவுன். ஃப்ரண்ட்ல உங்களுக்கு முன்னாடி யாருமே இல்ல.
டேபிள் இருக்குடா.
சார் இங்க சார், சார் சார்
ஓகே வேணா, நீங்க ஓகே, நீங்க சொல்லுங்க, ஓகே சொல்லுங்க.
ஓகே ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா இங்க இங்க.
மாமே கையறா, மாமே மாமே.
அவர் விழுந்துருவாரு.
அண்ணா மியூசிக் ஆஃப் பண்ணுங்க.
ஓகே.
சார் சென்டர் வந்துருங்க சார், உள்ள வந்துருங்க. ஆ
ஏற்கனவே நான் பர்சனலாக இருக்கேன். Okay sir.
Water bottle water bottle
ஓகேவா? ஓகேவா?
ஓகே.
ஸ்மால் கப்பு நான் கேட்பாப்லன்னு தெரியும். ஸ்மால் கப்பு எடுத்துக்கோ.
அண்ணா உள்ள அட கொஞ்சம் பின்னாடி வந்து சார், சார் கொஞ்சம் ஃபோன் ஃபோன்
அண்ணா எடுத்துருங்க.
Mobile mobile mobile.
அது அண்ணா குட்டி கப்புங்க, வேர்ல்ட் ஸ்மாலஸ்ட் கப்புங்க.
நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அண்ணா அண்ணா இது அப்படியே எடுத்துருங்க. ரெடி ரெடி அண்ணா எடுத்துருங்க. இல்ல அண்ணா
இச்சாஸ் இச்சாஸ் தானே?
இச்சாஸ்
ஆ, சூப்பர் இச்சாஸ். ஒரு ஹோட்டல், ஒரு நடுத்தரமான ஹோட்டல் தானே?
ஆமா.
ஆனா உயர்தர உயர்தரமான ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அளவுக்கு இன்னைக்கு வந்து திறப்பு விழா நடந்திருக்கு. அது வந்து எங்க கணேஷ்காக தான். எங்க சகோதரர் பார்த்திபன் முத முத இந்த ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு ஒரு இவ்வளவு விமர்சையா ஒரு ஹோட்டல் திறப்பு விழால நாங்க கலந்துக்கிட்டு இதுதான் முதல் முறை. அதே மாதிரி இத்தனை கேமராக்களோட கலந்துக்கிட்டதும் இதுதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அன்னலட்சுமி ப்ராடக்ட். அன்னலட்சுமி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஒரு இன்னைக்கு வெஜ் வெஜ்ஜில் ஒரு அற்புதமான ஒரு ஹோட்டல். அது வந்து அக்மார்க் வெஜ்ஜின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஹோட்டல் அன்னலட்சுமியோட ப்ராடக்ட் தான் கணேஷ். அங்கேருந்து எனக்கு தெரியும். ஹோட்டலுக்குள்ளே வந்த உடனே ஏதோ ஒரு சொர்க்கத்துக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல். அதுக்கு முழு முதல் காரணம் தம்பி ஓவியர் ஸ்ரீதர். ரொம்ப சிறப்பாக, அதாவது ஒரு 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 வைப்ரேஷன் சொல்லுவாங்கல்ல, எனக்கு அதை நான் ஃபீல் பண்ண முடிஞ்சது. உண்மையிலே உணவு வகை எப்படி இருக்குன்னு தெரியாது. ஓப்பனிங்கில் காப்பி நல்லா இருக்கு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல இல்ல
நான் என் தங்கச்சியை சாப்பிட சொன்னேன். ஏன்னா முதல் முறையாக முதல் முதல் காப்பி போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இதே தரம் எப்பயுமே இருக்குமா கணேஷ்?
கண்டிப்பா.
ஆ இருக்கும். ஆக காப்பி ஓப்பனிங்கே நல்லா இருக்கு. ஆக இந்த ஓப்பனிங் சிறக்க இன்னும் இவர் பல பிரான்ச்சஸா என்ன சொல்லுவீங்க,
ம்
நிறைய கிளைகள்.
ஆஹ் கிளைகள், நிறைய கிளைகள் திறப்பாரு.
கிழக்கு கிழக்கு.
இப்பயே வந்து மயிலாப்பூர்ல திறக்க போறாராம். இதே அண்ணன் பார்த்து தான் வந்து இதே மாதிரி விளக்குல பெயிண்ட் அடிச்சு எல்லாமே வித்தியாசமா இருந்துச்சு. அது என்னன்னா, ஒரு கோட்டை சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு கோட்டை ஓவியத்துல ஒரு ஒரு கோடுலயே எல்லா படங்களும் வரைஞ்சிருக்குவாரு நம்ம ஸ்ரீதர். மேல இன்னொரு கான்செப்ட் இருக்கும். ஆக ஒரு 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 விடுதிக்கு வரோம், ஹோட்டலுக்கு வரோம், வந்தோம் சாப்பிட்டோம் போனோம் இல்லாம அனுபவிச்சுட்டு போற ஒரு ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் அது. அது வந்து உண்மையிலேயே, ஏன்னா நடுத்தரம் எல்லாருமே, ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமா, ஆஹ் எல்லாருமே வர்ற மாதிரி. ஏன்னா இங்க சில
ஆனா இப்போ சாப்பிட்ட காஃபி ஒன் லேக்.
ஆ அந்த முரட்டு காப்பி பார்த்தேன். அது வந்து எல்லாருமே குடிக்க கொடுத்தா இவங்க குளிக்க கொடுக்குறாங்க. அப்பதான் பார்த்தேன், அண்ணன் உலகத்திலேயே சின்ன கப்ல பார்த்திபனை எடுத்து அந்த ஓனருக்கே குடிக்க கொடுத்தா குடிக்க முடியல அவரு. ஆனா இந்த கான்செப்ட் இருக்கு பாருங்க, ஒரு பெரிய கப்ல காப்பி, அதே நேரம் ஒரு உலகத்திலேயே சின்ன கப்ல அது இந்த இந்த இது மாதிரி நிறைய டச்சஸோட ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஹோட்டல் நிறைய பிரான்ச்சஸோட நெடுநாள் எல்லா இது நம்பி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே நல்லது செய்யணும், நல்ல உணவு கொடுக்கணும், வர்றவங்க வயிறார சாப்பிட்டு போகணும். அதற்கு நக்கீரனின் வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். கோபால் சாருக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். பாலாஜி அவர்களுக்கு வாழ்த்துக்கள், ஸ்ரீதருக்கும். நான் உள்ள நுழையும் போது பார்த்திபனா உள்ள நுழைஞ்சு ஆ, நான் என்ன சொன்னேன்?
கணேஷ் கணேஷ் பாலாஜி சொல்லுங்க.
ஓ கணேஷ், ஓ சாரி, நான் மெய் மறந்துட்டேன் இந்த ரசனையில.
பாலாஜி கணேஷ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் உள்ள நுழையும் போது பார்த்திபனா உள்ள நுழைஞ்சேன். அந்த ரிப்பன் கட் பண்ணும்போது பார்த்தா என்ன செல்வமணி மாதிரி ஆக்கிட்டாங்க. தலை நிறைய ரோஜா, செல்வமணி தான் ரோஜா தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவார் இல்லையா, அந்த மாதிரி.
ரோஜா.
ஆஹ் இங்க உள்ள வந்தோடனே எல்லாமே ரசனையோட இருக்கு. பொதுவா உலகம் தோன்றிய காலத்துல இருந்து உலகம் தோன்றதுக்கு அல்லது உலகத்துல மக்கள் தொகை காண்ற தோன்றதுக்கு காரணமாக இருக்கிறது ஃபர்ஸ்ட் நைட்டு தான். ஆனா ஃபர்ஸ்ட் டே நம்ம இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுறது இதுதான் முதல் தடவைன்னு நினைக்கிறேன் நான். நீங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒரு விட்டு ஃபர்ஸ்ட் டே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். அப்புறம் விளக்கேத்துறதுல இருந்து ஆரம்பிச்சு ஸ்ரீதருடைய கைவண்ணம் முதல்ல அழகா இருந்தது. அப்புறம் இப்பெல்லாம் மக்கள் வந்து நடுத்தரமா உயர்தரமா அப்படிலாம் கிடையாது. எல்லா தரத்து மக்களும் நல்ல விதமான ரசனையோட கூடிய ஒரு ஹோட்டலை வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. இப்போ விலையை பத்திலாம் அவங்க கவலைப்படுறதே கிடையாது. நான் சொல்றது எல்லா தரத்து மக்களுமே இப்ப அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் கூடி இருக்கு. அதனால இந்த இடம் வந்து அதுக்கு ரொம்ப
சில ஹோட்டல்னு சொத்து எழுதி வாங்கிக்கிறாங்க.
ஆமா, என்கிட்ட கூட சாப்பிட்டு அடுத்தடுத்து என்ன வேணும்னு கேட்பாங்க. கடைசியில பில்லு கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவேன். பில்லு அந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கும், இருக்கிறதுலே அதுதான் வெயிட்டா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது ரொம்ப ரசனையான ஒரு ஹோட்டலா இருக்கு. டெஃபினட்டா வந்து சாப்பிடணும் போல இருக்கு. அப்புறம் வேற என்ன சொல்றது, கணேஷ் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னும் இந்த நிறைய கிளைகள் தோன்றி அது எல்லாத்தையும் அவருடைய பிசினஸ் ரொம்ப சிறப்பா இருக்கு, என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் அந்த கப்பு கூட பாத்தீங்கன்னா காஃபில வந்து மேல அந்த நுரையில வந்து தாமரை பூ எல்லாம் போட்டிருப்பாங்க. அதை பார்த்தாலே ஒரு டேஸ்டா இருக்கும். ஏதோ பிஜேபிக்கு ஓட்டு கேட்கறேன்னு நினைக்காதீங்க. சம்டைம்ஸ் அதுல வந்து இலை மாதிரி போட்டிருப்பாங்க, சில நேரத்துல தாமரை பூ மாதிரி போட்டிருப்பாங்க.
போட்டுருந்தாங்க இல்லையே,
இல்ல இதுல வந்து வேற ஏதோ ஒரு போட்டிருந்தாங்க, ஏதோ ஒரு டிசைன் போட்டிருந்தாங்க.
இது ஒரு டிசைன் பண்ணி அந்த
இப்பெல்லாம் மக்கள் அதெல்லாம் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா தாமரை இல்லை.
அதை சொன்னாதான் நீங்க அதை சொல்லுவீங்கன்றதுக்காக தான். சோ அந்த மாதிரி அதனால முதல்ல ரொம்ப சிறப்பா சந்தோஷமா மகிழ்வா ஆரம்பிச்சிருக்க இந்த வியாபாரம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
பார்த்திபன் சாரே வந்து ஒரு வித்தியாசமான ஆளு, சரிங்களா?
வித்தியாசமா
அவருக்கு ஒரு வித்தியாசம் காட்டுறாங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்.
இல்ல என்னன்னா உலகத்திலே சின்ன கப்பு, அது உங்களால குடிக்க முடியல, அவருக்கு அவருக்கு கொடுக்குறீங்க. உலகத்திலே பெரிய கப்பை காட்டியிருக்காங்க. நீங்களே ஏற்கனவே ஒரு விஷயம் பண்ணுவீங்க, பிளாக் அண்ட் ஒயிட்லாம் இருப்பீங்க. சரி, அதை பத்தி என்ன உங்க கருத்து?
அதாங்க மனசு ஒன்றி போறதுக்கு ஸ்ரீதருக்கு வந்து நானும் அவரும் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா ஒரு ஐநூறு வருஷமா நண்பர்கள் நாங்க. அதனால எங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த மாதிரியான ஒரு பயங்கர ரசனை. இப்ப நான் வரேன்னா எனக்கு என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். அப்புறம் இப்ப எல்லா மக்களுக்குமே ஒரு வித்தியாசம் வந்து ரசிக்கிறாங்க. இப்ப நான் டீன்ஸ்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப பாருங்க, இதான் சந்துல சிந்து பாடுறதுங்கிறது. இப்ப நான் டீன்ஸ்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, ஆமோதிக்கிறேன்.
ஆமா, அந்த படம் வந்து இப்ப நம்ம நினைக்கிற மாதிரி நான் எப்பவுமே வித்தியாசமான முயற்சி எல்லாம் பண்ணுவோம் இல்ல. இந்த தடவை ரொம்ப வித்தியாசமா என்ன பண்ண போறேன்னா ரொம்ப கலெக்ஷனுக்கான ஒரு படம் பண்ண போறேன். இது வரைக்கும் நான் பண்ண வித்தியாசங்கள்லாம் பரீட்சார்த்தமான முயற்சிகளா இருக்கும். இந்த தடவை அதுல இருந்து வித்தியாசப்பட்டு ஒரு கமர்ஷியல் கலெக்ஷனான ஒரு படம், குழந்தைங்க குடும்பத்தோட பார்க்கறதுக்கான ஒரு படம் டீன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளவுதான். நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் இப்ப எனக்கு என்னன்னா,
ஒரே நிமிஷம். இப்ப வந்து ஒரு கடை திறப்பு எல்லாம் பண்ணீங்கன்னா பண்றாங்கன்னா ஒரு விஷயம் வந்து ஓரளவு பேசப்படுது, தேவையில்லாத விஷயம்லாம் உள்ள வருது. ஆர்டிஸ்டா இருந்தாவே நீங்க வந்து நியூஸ்லயும் பார்த்துருப்பீங்க. அதை பத்தி உங்க கருத்து ஏதாவது சொல்லுங்க.
புரியல, தேவையில்லாத விஷயம் வருதுன்னா
தேவையில்லாத விஷயம்னா இப்ப வந்து ஆர்டிஸ்ட்லாம் வந்து கடை திறக்கிறாங்க சார், அது வந்து பேசும் பொருள் ஆயிடுது.
ம்
ஆர்டிஸ்ட் கடை திறந்தாவே இது மாதிரி விஷயம்லாம் தேவையில்லாத ஆள்லாம் உள்ள வந்து ஒரு விஷயம் பண்றாங்க.
அது எனக்கு தெரியல. தேவையில்லாத விஷயம் என்ன உள்ள வருதுன்னா எனக்கு தெரியல. பேசும் பொருளா இருக்கணுங்கிறதுக்காக தான் ஆர்டிஸ்டே கூப்பிடுறது இல்லையா?
என்னன்னா
ஆர்டிஸ்டை கூப்பிடுறது அது பேசும் பொருளா இருக்கணுங்கிறதுக்காக தான்.
நிஜமா யூனிக்கான விஷயம்னா வந்து அண்ணன் தான். ஒரு தேர்ட்டி இயர்ஸ் மேல எனக்கு அண்ணன் தெரியும். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி அங்க ஒரு பதினஞ்சு இருபது நாள் அந்த ஆபீஸே அந்த மண்ணிலே தான் இருக்கும். அண்ணன் இல்லை, அண்ணன் கிட்ட ஒர்க் பண்ற அத்தனை அசிஸ்டன்ட்ஸ் அவ்வளோ பேருமே எதை என்ன டிஃப்ரெண்டா அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் பண்ண முடியும். இவ்வளவு டிஃப்ரெண்டா பண்றது என்னன்னா யூனிக்கா இது அப்ரிசியேஷன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்த்திபன் ஒரு ஒரு விஷயத்தையும் ரசிக்கக்கூடியவங்க. நான் முதல் முறையா அவங்களோட அசோக் நகர் ஆபீஸ் போறப்ப
உண்மையிலே ரசிக்கிற வந்து
சார் நான் சொன்னது
அந்த ஆபீஸ்க்குள்ள இருக்கிற அவ்வளவு விஷயமே புதுசா இருக்கும்.
புரியுது. நீங்க
யூனிக்னஸ், இப்போ யூனிக்னஸ் இப்போ யூனிக்னஸ் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும்னா அந்த ரசனை மிக்கவங்க பண்றப்ப அதனோட வேல்யூ வந்து இன்னும் நல்லா இருக்கும், மன நிறைவா இருக்கும்.
இல்ல, இங்க அந்த பிரச்சனை இல்லைங்கிறதுதான். அதனாலதான் சுத்தி சுத்தி வரோம். நீங்க கேக்குறதுக்கு நீங்க கேக்குற கேள்வி பதிலே இல்லை. ஏன்னா சுத்தி சுத்தி வரோம். என்ன நல்லா இருக்குங்க, நல்லா போயிட்டு இருக்கு, இது ஏன்? ஏன்னா இவ்வளவு ரசனையோட தம்பி பண்ணியிருக்காரு. உண்மையிலே இதுக்கு இடம் கொடுத்த கணேஷ், ஏன்னா நீங்க கண எங்க ஸ்ரீதரை விட்டா இன்னும் வந்து ஒரு இதுக்குள்ள ஒரு அரண்மனையை கொண்டு வந்துருவாரு. ஆனா அதுக்கு இடம் கொடுத்த கணேஷ், ஏன்னா ஒரு ஒரு ஓனர் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போறாரு. நீங்க சில லிமிடேஷன்லாம் இல்லாம கலையோட பண்றது இருக்குல்ல, அது வந்து உண்மையிலேயே அது பாராட்ட வேண்டியது. ஏன்னா நீங்க நான் எனக்கு ஆச்சரியப்பட்டதை இத்தனை கேமராக்கள், ஒரு ஒரு இனாகிரேஷனுக்கு ஒரு ஆரம்பத்துக்கு இத்தனை பேரை வரவழைச்சு பண்ணதே பெரிய விஷயம்தான் உண்மையிலே. அது எல்லாத்துக்கும் நீங்க வந்திருந்த எல்லாருக்குமே வந்து அதாவது இந்த ஹோட்டல் சார்பா, கணேஷ் சார்பா, இச்சா சார்பா நன்றிகள், வாழ்த்துக்கள். போதும்.
அவங்களோட அண்ணன் கூப்பிடுங்க மறுபடியும்.
யார் இவர் தானே?
ஆமா ஆமா
குதிரை மட்டும் ஒரே குதிரை தான், ஆளை மட்டும் மாத்தி
ஆமா,
இவர்தானா?
அது வேற, அது வேற குதிரை, அது வேற குதிரை, இது வேற குதிரை.
அது வேற குதிரையா?
இது அங்க உஷாரா இருக்கு.
இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டாரு குதிரை சார்.
ஆமா இது
அண்ணா வாங்க, இதை கொடுங்க.
வாங்க வாங்க, நீங்க நில்லுங்க.
என்ன முதல்ல இதை முதல்ல கொடுங்கண்ணே. கணேசா, கணேஷ் வாங்கிக்க, வாங்க கணேஷ்.
நீங்க வாங்க, உங்களுக்கு தான் ஹோட்டல் எனக்கு கொடுத்துருவீங்க.
ஆ சிரிச்சுட்டு இதை பிடிச்சிக்கிறேன். ரெண்டு பேரும் போட்டோ போஸ்ட்.
இல்ல அது நீங்க அண்ணன் அண்ணன் ரெடி
வாங்க வாங்க.
ஆ எஸ்.
ரெடி.
ஆ ஆ நீ வாங்க, இங்கிட்டு வாங்க. மிகப்பெரிய ரசிகர். ஆ எஸ். ஆ இப்போ பாருங்க, எஸ். இங்கே பாருங்க, ப்ளீஸ். ஆ இது தம் இவங்க வந்து
அண்ணா இவங்க வந்து அண்ணனோட ஃப்ரெண்டு கணேசன், அவங்க தான் இவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணது.
அப்படியா?
அவங்களோட லேண்ட்லார்டு.
வாங்கி.